புதுச்சேரி தமிழ் உரிமை இயக்கத்தின் சார்பில் கோரிமேடு பகுதியில் அமைந்துள்ள அரசு நிறுவனமான அமுதசுரபி மருந்தக பெயர் பலகையை அடித்து உடைத்த நிர்வாகிகள். புதுச்சேரி தமிழ் உரிமை இயக்கத்தின் சார்பில் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அனைத்து கடை மற்றும் வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகள் தமிழில் பெரியதாக அமைக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்து பரப்புரை மேற்கொண்டனர். மேலும் தமிழில் பெயர் வைக்காத கடைகளுக்கு எச்சரிக்கையும் விடுத்திருந்தனர். இந்நிலையில் கோரிமேடு பகுதியில் அமைந்துள்ள அரசு நிறுவனமான அமுதசுரபி மருந்தக பெயர் பலகை தமிழில் இல்லாத நிலையில் கோரிக்கை வைத்தும் தமிழில் இல்லாத நிலையில் கண்டித்த அவர்கள் திடீரென அங்கிருந்த மரக்கட்டைகளை கொண்டு ஆங்கிலத்தில் வைக்கப்பட்டிருந்த டிஜிட்டல் பெயர் பலகை உடைத்தனர். தொடர்ந்து தமிழில் பெயர் பலகை இல்லை என்றால் உடைப்போம் என கூறி மற்ற கடைகளுக்கும் எச்சரிக்கை விடுத்துச் சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது.
கடைகளின் பெயர் பலகையை கடைகளின் பெயர் பலகையை தமிழில் எழுத.